மாதம் இது திருப்பி சிபிஐ தான், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் சிபிஐ. இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது என்னென்னா வாசன் ஐ கேர். நம்ம ப சிதம்பரம் இருக்கார்ல, உலக மகா யோகியர், அவருக்கு எப்படி வாசன் ஐ கேர் வந்தது, அவர் என்ன ஃப்ராடு பண்ணார், என்ன அதிகார துஷ்பிரயோகம் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக எழுதி ஒரு புகார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அனுப்பிச்சது. ஒரு பத்து வருஷம் ஆக போகுது, ஒரு டிக்கெட் ஆக போகுது. அவர் இன்னும் யோகிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. மோடியும் அவரை கண்டா கண்டுக்கிறது கிடையாது. எல்லாம் ரெண்டு கருப்பு பணம் பண்ணுற வேலை. ரெண்டாயிரத்தி எட்டில் ஜெர்மனிக்காரன் கொடுத்தான், எண்ணூறு பேர் கொண்ட பட்டியலை கொடுத்தான். லீச்சன்ஸ்டைன் அப்படிங்கிற ஊரில் ஒரு சின்ன நாட்டில் எண்ணூறு பேர் இந்தியர்கள் கருப்பு பணத்தை பதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி செலவே இல்லாமல் அந்த பட்டியலை கொடுத்துட்டான். அதை வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க, பயங்கரமாக கொள்ளடிச்சிருக்கானுங்க. இது வந்து இது இது வந்து நடவடிக்கை எடுக்கலை. வேறு அதுக்கப்புறம் இது ப்ரூஃப், அங்கே போய் டெலிவரி ஆனதுக்கு ப்ரூஃபு. மூணு டேரக்டருக்கு எல்லா பயிருக்கும் டெல்லிக்கெல்லாம் தண்டத்துக்கெல்லாம் காசு செலவழிச்சு அனுப்பிச்சிட்டு அப்புறம் ஒரு நாள் ட்விட்டரில் பார்த்தா Karthi P Chidambaram, if you believe an officer it is pathetic that you believe a nutter. நட்டங்கிறது சுப்பிரமணிய சாமி. கார்த்திக் பி சிதம்பரம் கோடி கோடியாக கோடி கோடி ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளை அடிச்சுட்டு, பயங்கரமான கொள்ளை அடிச்சுட்டு இவனால தான் சட்டத்தை திருத்தினாங்க. பொய்யான அப்பிரிவு தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை இருந்ததை ரெண்டாயிரத்தி பதினாலு சிவகங்கையில் நிற்கும் போது இவனுக்காக தான் திருத்தினாங்க. அவன் வந்து சுப்பிரமணிய சாமி நட்டருங்கிறான். Who is the nutter? I believe in myself. I will never fall at the feet of a foreigner. நீ சோனியா காந்தி காலில் விழுந்துருக்கல, நான் அது மாதிரி விழ மாட்டேன். Your father your father you are free because of the dirty system, but time will change, fate will laugh at you. How is life in asylum? அவன் அவன் என்ன கேட்குறான், ஏன்னா மென்டல் அசைலத்தில் எப்படிடா இருக்கிற நீ அப்படின்ட்டு. எப்படி பார்த்தீங்களா? Fine, but my strong intuition tells you that your family and will spend your life in jail. இவன் மல்லடிக்கிற கொள்ளைக்கு, எனக்கு அடிச்சிருக்க கொள்ளைக்கு ப சிதம்பரம் இந்த ஃபேமிலி ஜென்மத்துக்கும் ஜெ ஜெயிலில் தான் இருக்கணும். ஆனால் பத்து வருஷம் ஆச்சு, நம்ம மோடி ச சர்க்கார் கண்டுக்க மாட்டேங்குது. இது என்னன்னா, ஒரு பிரசிடென்ட்டுக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேன். அந்த பெட்டிஷன் இந்த விசாரிக்கிறதுக்கு சொல்லி சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் ஆள் வருது. வாசன் ஐக்கியரை விசாரிக்கிறதுக்கு சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அப்போ நான் சொல்லிட்டேன், இது வந்து வாசன் ஐக்கியர் வந்து சி ப சிதம்பரத்தை பற்றி விசாரிக்கிறது யூனியன் மினிஸ்டர் சாஸ்திரி போனால் தான் விசாரிக்கணும், உங்களால் விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சைதாப்பேட்டை இன்ஸ்பெக்டர் லெட்டர் கொடுத்துட்டேன். அவர் என்ன பண்ணார், பாவம் அதை வச்சுக்கிட்டு அவர் சிபிஐக்கு அனுப்பிச்சிட்டாரு. சிபிஐ இன்னும் தூங்குது. நல்லா சிபிஐயில் இப்போ எல்லா பயிலும் மொத்த பயிலும் கோடீஸ்வரனாக இருப்பான் போல இருக்குது. சிபிஐயில் மொத்த பயிலும் கோடீஸ்வரனாக இருப்பான் போல இருக்குது. இவங்கெல்லாம் தேசத்துக்கு ஒம்பது வருஷம் ஜெயிலுக்கு போனாங்க. சுதந்திரத்துக்கு ஒம்பது வருஷம் அற்புதமான ஆட்சி கொடுத்தார் பெருந்தலைவர் காமராஜ். இவர் எங்கப்பா ரெண்டு வருஷம் எம்எல்ஏ இருந்தார், ரெண்டு வருஷம் ஜெயிலுக்கு போனார் சுதந்திர போராட்டத்துக்கு. பதினோரு மாதம் இந்திராவின் கொடுங்கோல் ஆட்சியில் ஒரு பதினோரு மாதம் மிசாலி ஜெயிலில் இருந்தார். ரெண்டு வருஷம் அற்புதமான எம்எல்ஏ இருந்து சட்டசபையை கலக்கு கலக்குன்னு கண கலக்கினார். எழுபத்தேழுலேருந்து எழுபத்தி எண்பது வரைக்கும் அவர் பேரில் கட்சி வச்சு நாங்கள் ஊப்பாடு போட்டுட்டு இருக்கோம். கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஜெய்ஹிந்த்.